தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டசபை தேர்தலில் குதிக்கின்றார் பிரியங்கா காந்தி. சட்டசபை தேர்தலில் குதிக்கின்றார் பிரியங்கா காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பிரியங்கா கடந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலில் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பாராளுமன்றத்துக்கு முதல் முறையாக சென்றுள்ளார். தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக உள்ளார். தற்பொழுது சட்டசபை தேர்தல்களில் குதிப்பதற்கு காங்கிரஸ் தலைமையிடம் அனுமதி கேட்டுள்ளார். ராகுல் காந்தி பச்சை கொடி காட்டியுள்ளார். ஆகவே பிரியங்கா காந்தி சட்டசபை தேர்தல்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளார். அதாவது அவர் சட்டசபை தேர்தலில் போட்டியிட போறது கிடையாது. ஏன்னா நேரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் எந்த ஒரு சட்டசபை தேர்தல்களிலும் போட்டியிட மாட்டாங்க, எம்எல்ஏ ஆக மாட்டாங்க, எம்பி தேர்தல்களை தான் போட்டியிடுவாங்க. இல்ல பிரியங்கா காந்தியும் எம்எல்ஏ தேர்தலில் சட்டசபை தேர்தலில் போட்டியிட போறது கிடையாது. சட்டசபை தேர்தல்கள் நடக்குது. அதாவது தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, மேற்கு வங்காளம் இந்த நான்கு மாநிலங்களுக்கும் வருகிற ஏப்ரல் மாதம் தேர்தல் நடத்துதா நடத்துறாங்க. இதுல தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா இந்த மூன்று மாநில சட்டசபை தேர்தல்களில் யாருடன் கூட்டணி அமைப்பது, எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது சம்பந்தமாக முடிவெடுக்கும் அதிகாரம் பிரியங்கா காந்திக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே பிரியங்கா காந்தி அவர்கள் இந்த மூன்று சட்டசபை தேர்தல்களிலும் கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளார். அதாவது தமிழகத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் உள்ளது. திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸை வெளியேற்றிவிட்டு தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க பிரியங்கா காந்தி திட்டமிட்டுள்ளார். அதே போன்று கேரளாவில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் மீண்டும் ஆட்சியை பிடிக்கலாம் என்று கணக்கு போட்டுள்ளார். அதே போன்று புதுச்சேரியிலும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் தற்பொழுது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியை வீழ்த்தி விடலாம் என்று கணக்கு போட்டுள்ளார். ஆக இந்த மூன்று மாநிலங்களிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பிரியங்கா காந்தி திட்டம் தீட்டியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் இந்த மூன்று மாநிலங்களிலும் வெற்றி உறுதி என்று அவர் கணக்கு போட்டுள்ளார். ஏற்கனவே பிரியகாந்த் பிரியங்கா காந்தியும் விஜயும் நல்ல நண்பர்கள் என்று கூறப்படுகிறது. உண்மையா என்று தெரியவில்லை. தற்பொழுது விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்த பிரியங்கா திட்டமிட்டுள்ளார். இதற்கான தேதி இன்னும் முடிவாகவில்லை, அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்று கூறுகிறார்கள். ஆக விஜயும் பிரியங்கா காந்தியும் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு இந்த மூன்று மாநிலங்களில் கூட்டணி முடிவாகும், எத்தனை தொகுதி என்பது முடிவாகும், யாருக்கு முதலமைச்சர் பதவி, யாருக்கு துணை முதலமைச்சர் பதவி, யாருக்கு அமைச்சர் பதவி, எத்தனை அமைச்சர்கள் என்பது பின்பு முடிவு செய்யப்படும். ஆக சட்டசபை தேர்தல்களில் பிரியங்கா கொதித்துள்ளார். பிரியங்கா வெற்றி பெறுவாரா அல்லது ராகுல் காந்தி போன்று சோடை போவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.